கோணி சாக்கு தான் வாசல். முடியும்னு நினச்சா கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். சீக்கிரமாகவே எந்திரிச்சு நம்மளோட வேலைகள் எல்லாம் இன்றைக்கி முடிச்சாச்சு. ரொம்ப ஒரு ஹாப்பி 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 மூமெண்ட்டோடு இன்றைக்கி நம்மளோட லைஃப் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும் நான் என்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்மளை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துருந்த ஒரு விஷயந்தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில வைக்கிற ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சந்தோஷமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறேனோ அதை விட அதிகமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸும் ஹாப்பியாக சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறத நான் மனசார நம்புகிறேன். எப்போவுமே சொல்கிற விஷயந்தான், இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டு சீக்கிரமாகவே எல்லாருக்குமே கிடைக்காத எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறத மனசார எப்போவுமே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். சும்மாவே நான் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். இந்த மாதிரி விசேஷ டைம்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 3, 3:30க்கெலாம் எழுந்திரிச்சி நம்மளோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்லேயுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு அங்கே கொண்டுட்டு போகிறதுக்கான பூஜை பொருள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா திங்ஸுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத முந்தின நாளே நம்ம வாங்கியாச்சு. இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பசங்க எந்திரிச்ச உடனே அவங்களையும் கூட்டிகிட்டு அங்கே போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அதை எனக்கு ஒரு சின்னதாக மோட்டிவேட் தர்ற மாதிரி இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வீடியோவை வந்து பார்க்குறீங்க. அவங்க எல்லாருக்குமே திரும்பவும் ஒரு தடவை நன்றி. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். பசங்க வந்து நான் நிலையை இறக்கி வச்சுட்டு வந்த பிறகு பசங்க யாருமே இன்னுமே பார்க்கல. அதோட காலையில் வீட்டுக்கு 5:30க்கெல்லாம் வீட்டுக்கு அங்கே போயாச்சு, நம்ம வீடு கட்டுற ஸ்பாட்டுக்கு. அவங்களுக்கு அதை கவர் பண்ணி வச்சுருந்ததை போய் பாரு, எடுத்து பாரேன் அப்படின்னு சொல்லவும் வேகமாக போய் ஓப்பன் பண்ணி பார்க்குற அந்த விஷயத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவங்க முகத்தில், ரெண்டு பேர் முகத்துலேயும் எவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு நில வைக்கிறோம், கதவு வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் புரியலை. ஓ சரி, ஏதோ ஃபங்க்ஷன், சின்ன பையன் சொல்கிறான் பால் காய்ச்சுறோம் அப்படிங்கிற மாதிரி அவன் மனசில் வச்சுட்டு, சரிம்மா எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அவ்வளோதான், நம்ம பால் காய்ச்ச போகிறோம், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறோம், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். என்னடா இனிமேல் தான் வேலையே நிறைய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவ்வளோ சந்தோஷமாக அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா இந்த வயசில் நானே இவ்வளோ சந்தோஷப்படுறேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இதுதான் ஓவரால் நம்மளோட நிலையோட டிசைன்.
இது வந்து ரெடிமேடு நிலை கிடையாது, நம்ம செஞ்சு வாங்கினோம். என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேங்க மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நம்ம செஞ்சுருக்கோம். ஆக்சுவலாக எனக்கு தேக்கு மரத்தில் வைக்கணுன்னு தான் ஆசை, ரொம்ப பேராசை தான். பட் இருந்தாலும் அந்த தேக்கு மரம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. ஆனால் அதை நாங்கள் இப்போ யோசிக்கலை, வேங்க மரத்தில் தான் நம்ம வச்சுருக்கோம். இந்த டிசைன் வந்து நம்மளே வரைஞ்சி இந்த மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தோம். அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. பெரும்பாலும் மேலே பார்த்தீங்களா அந்த ஓம் சஷ்டிக்கெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லாருமே மேக்ஸிமம் சாமி படங்கள் வைப்பாங்க. கஜலட்சுமி அந்த மாதிரி விஷயங்கள், இல்லை சரஸ்வதி விநாயகர் அந்த மாதிரி வைப்பாங்க. நமக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லாப்பு போட்டதுனால அந்த இடத்துல ஒரு அடியில் வந்து நம்மளால் பலகை வச்சு அதில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, இந்த சைஸில் அரை அடியில் வந்து தான் நமக்கு அங்கே வந்து அந்த ஒட்டருகு வைக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கு பிறகு அதில் சாமி கொண்டுட்டு வந்து வைக்கலாமான்னு பார்த்தா அந்தளவுக்கு நல்லா பார்க்க பார்வையாக வராது, சின்னதாக வரும், அப்போ லுக்காக இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என் மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னா, அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியலை, பட் என் மனசில் சாமி அப்படிங்கிறது வந்து சாமி ரூமில் இருக்கணும், அவங்களோட உருவங்கள் சாமி ரூமில் தான் இருக்கணும். அது எந்த அளவுக்கு நம்ம வந்து களங்கம் இல்லாமல் அதுக்குன்னு ஒரு அறையில் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அந்த ஸ்க்ரீனை எடுத்து விட்டுட்டு திரும்ப நம்ம சாமி கும்பிடும்போது மட்டும்தான் அங்கே போய் சுத்தபத்தமாக அந்த இடத்துக்கு நம்ம போவோம். அதை கொண்டு வந்து நம்ம நிலையில அவங்களோட உருவங்களை வைக்கும்போது அது எனக்கு ஏதோ சரியாக படலை. பட்டு அப்போ நீங்கள் ஏன் அந்த ஓம் சஷ்டிக்கெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு நினைக்க வேண்டாம். அது வந்து நம்ம எல்லாருமே அந்த தெய்வத்தோட சிம்பிள், அந்த தெய்வத்தோட ஒரு உருவாரமாக நம்ம எல்லாருமே அதை நம்ம போட்டு தான் எழுதுவோம். பத்திரிக்கை ஏதாவது ஒரு சிட்டை போடுறதுனாலும் சரி, அப்போ அது காமனாக அவங்கள நினச்சி நம்ம வந்து எழுதக்கூடிய ஒரு விஷயம். அதுக்குமே அந்தளவுக்கு சக்தியும் இருக்குது. அப்போ நமக்கு அந்த மாதிரி வைக்க முடியாட்டாலும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்லா கரெக்டாக அந்த பூவுக்கு ஏற்ற மாதிரியே பார்வையாக இந்த ஒரு விஷயத்த லுக்காக கொண்டு வர முடியுமான்னு கேட்டேன். அவங்க முடியும்னு சொன்னாங்க. அந்த மாதிரியே நமக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட டிசைன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இவங்க தான் அந்த நிலை செஞ்ச அண்ணன். இப்போ மொத மொத தேங்காய் உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நமக்கு அந்த நிலை செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக, அவ்வளோ சூப்பராக, நீட்டாக சொன்ன டைமில் கரெக்டாக எங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கம்மியான அமௌண்ட்டுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மறுபடியும் அவங்க லெஸ் பண்ணி நமக்காக நிறைய விஷயங்கள் நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே இந்த இடத்துல நன்றி. கண்டிப்பாக நம்ம வீடியோ அவங்க பார்க்க மாட்டாங்க, நம்ம சேனல் வச்சுருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோஸ் எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து தியாஸ் தான் எடுத்துகிட்ருக்கான். என்னோடய பெரிய பையன் தான் எடுத்துகிட்ருக்கான்.
அந்த ஒரு டைம் மட்டும் அந்த நிலையெல்லாம் தொட்டு எல்லாம் வைக்கிறது, அந்த ஐம்பொன் இதெல்லாம் வைக்கிறது மட்டும் எடுக்க முடியாத மாதிரி இருந்திருக்கும். மற்ற எல்லா விஷயத்தையுமே ஓவரால் அவன் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே ஷூட் பண்ணியிருந்தான். எந்த அளவுக்கு எடுத்திருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு நினப்பில் இருந்தேன். ஏன்னா இது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னோடய லைஃப்பில். இதை போய் என்ன இவ்வளோ பெருசாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. ஏன்னா நான் இருந்த சூழ்நிலை அப்படி. இந்த நிலை வைக்கும்போது என் மனசில் இந்த டயத்தில் இந்த சாமி கும்பிடும்போது, அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கவங்க, அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க, வேஷ்டி சட்டை போட்டிருக்கவங்க, இவங்க எல்லாமே வந்து எங்கள் ஊரில் இருந்து, நான் கல்யாணம் பண்ணி போன ஊரில் இருந்து, மண்குண்டில் இருந்து அவங்க நமக்காக அந்த ஏர்லியர் டைம் 7:30 to 8:30க்கு நம்ம வச்சோம். அந்த டைமில் அவ்வளோ தூரம் நமக்காக வந்தாங்க. அதுவுமே ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அவங்கெல்லாம் நீங்கள் வீடு கட்டணும், வீடு கட்டணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதே நபர்கள் அவங்கெல்லாம் அந்த இடத்துல வந்து நம்மளை வாழ்த்தி மனசார தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு அந்த இடத்துல நின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு நம்ம ஊரில் சொன்னோம். எல்லாருமே வந்து பால் காய்ச்சறதுக்கு கண்டிப்பாக வரோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. கண்டிப்பாக அதுக்குமே கூடிய சீக்கிரமாகவே அந்த விசேஷத்துக்கு எல்லாரோட வாழ்த்தோடையும் நம்ம அடுத்த அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன இப்படி பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக. ஏன்னா இந்த டயத்தில் நான் என்ன நினச்சிட்டேன், அந்த இடத்துல அப்படியே எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு என்னோடய பழைய நினைவுகள் எல்லாமே. நான் வந்து சின்ன வயசில், அதாவது 1 to 4 படிக்கிற வரைக்கும் சித்தப்பா வீடு, அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு சின்ன குச்சி மாதிரி போட்டு அங்கே தான் நாங்கள் இருந்தோம். ஏன் சின்ன குச்சி மாதிரி போட்டு வீடு கட்டியிருந்தோன்னா, அவங்களே ஆக்சுவலாக அங்கே வாடகைக்கு தான் இருந்தாங்க அந்த இடத்துல. அப்போ நாங்கள் போயிட்டு அப்பா குடிச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தனால அங்கே போய் நாங்கள் இருக்கும்போது அப்பாவுமே எங்கள் கூட தான் இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது அவங்க அங்கே நாங்களும் போய் இருக்க முடியாது இல்லையா, அவங்களுக்கு தெரியாமல் சின்னதாக ஒரு செட்டு போட்டு இருந்தோம். அதுக்கு வாசல், அந்த செட்டுக்கு வாசல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோணி சாக்கு இருக்கும் பார்த்தீங்களா. இது நான் சொல்கிறது வந்து 1 to 4 படிக்கிற வரைக்கும் 4 வருஷம் அந்த ஊரில் இருந்தோம் கீழக்கரையில். அதை சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக என்னோடய சித்தப்பா பசங்க கண்டிப்பாக 2 பேருமே பார்ப்பாங்க, அவங்களுக்கும் அந்த ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு வாசல் பார்த்திங்கன்னா இந்த அரிசி இதெல்லாம் வரும்ல, நூல் சாக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, அந்த கோணி சாக்கு தான் அதுக்கு வாசல். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அது மேலே கட்டி அந்த வயசுலேயும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதை நல்லா ஒரு கம்பி மாதிரி போட்டு மேலே கட்டியிருப்பாங்க அம்மா. கீழே வந்து சைடில் 2 பக்கமும் கட்டிட்டு எங்கேயாவது நாங்கள் போகிறோன்னா உள்ளுக்குள்ளே அப்படி மடித்து வச்சு வரிசையாக 2 செங்கக்கல் 3 செங்கக்கல்லை எடுத்து வச்சுட்டு வருவாங்க. அதுதான் எங்களோட வாசல். அப்படி இருந்த சூழ்நிலையில் இருந்து வாழ்ந்தேன்னா இப்போ இப்படி ஒரு வீடு கட்டி நம்ம இப்படி ஒரு வாசல் கால் வச்சு சாமி கும்பிடுவோம்.
பெருசாக கடன் வாங்காமல் நம்மளோட உழைப்புனால் இருந்த நகைகளை நம்ம தேவைக்கு வச்சு நம்மளோட வருமானத்தை வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அதுவும் இந்த வயசுக்குள்ளே நம்ம இதெல்லாம் முடிப்போங்கிறதையும் நான் யோசிக்கவே இல்லை. அதனால அப்படி ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். இன்னொன்றுமே நிஜமாவே நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு கனவு எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அந்த கனவு இருந்ததே கிடையாது. இது நான் வாய் வார்த்தைக்காக சொல்லலை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயும் சரி, என்னோடய ரிலேட்டிவ்லேயும் சரி, நான் யார்கிட்டையுமே, ஏன்னா நம்ம பழகுற விஷயங்களை வச்சு அவங்களுக்கு தெரியும்ல, அதனால சொல்கிறேன். நான் வீடு கட்டுறதுங்கிறது லட்சியமே கிடையாது. ஏன்னா நம்மளால் அது முடியாது. வீடுக்கு எவ்வளோ செலவு வரும் அப்பா அப்படிங்கிற மாதிரி அதை நான் யோசித்ததும் கிடையாது. வீடுனா நமக்கு இருக்கிறது கூரை வீடு, அதுதான் சூப்பரான வீடு, வீடுனா அதுதான் வீடு அப்படிங்கிற மாதிரி நினைப்பேனே தவிர அந்த ஒரு லட்சியம் குறிக்கோள் இல்லை. ஆனால் பசங்க, ஆம்பளை பசங்க 2 பேரும் பிறந்த பிறகு அவங்க உழைச்சி சம்பாரித்து அவங்களுக்குன்னு சூப்பராக ஒரு வீடு கட்டிக்கிடுவாங்க. ஏன்னா நம்மளால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு நினச்சேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு எப்பயுமே நம்ம வந்து நன்றி சொல்லணும். இன்னொன்று, கவர்மெண்ட் வீடு தானே அப்படின்னு நினைப்பீங்க. கவர்மெண்ட் வீடு தான், இல்லைன்னு சொல்லலை. கவர்மெண்ட் கொடுக்குற காசு வந்து ஒரு 3 லட்ச ரூபா அப்படிங்கிறது, 3.5 லட்ச ரூபாங்கிறது சிமெண்ட்டு கம்பியெல்லாம் கழிச்சது போக நம்மக்கிட்ட எவ்வளோ வருதுன்னு தெரில. அது வந்து கூலிக்கே நமக்கு சரியாக வந்துடும். மற்ற எல்லாமே நம்ம தான் கையிலேருந்து போடுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நமக்கு 3 பில்லு தான் வந்திருக்கு. 51,000 ஒன்று, 61,000 ஒன்று, 71,000 ஒன்று, இதுதான் வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது எந்தளவுக்கு கவர்மெண்ட் வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம சொந்தமாக நிறைய பைசாக்கள் போட வேண்டியது தானே வரும். அதனால் சொல்கிறேன். நான் வந்து யாரோட நில வைக்கிற ஃபங்க்ஷனுக்கும் போனதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் நிற்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டே நிற்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நேரம் நின்று ரசித்து பார்த்துட்டே இருக்கேன்னு பாருங்கள். அந்த நில மாலை அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அப்படி போகும்போது பார்த்துருப்போம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பரவாயில்ல நில வச்சுருக்காங்க அப்படின்னு நினப்போம். ஆனால் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போனதில்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு அதை நின்று ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்க்குறேன். இதில் அந்த ஐம்பொன் எடுத்து வைக்கிறது, அப்புறம் அந்த நிலைக்குள்ளேயே வந்து ஏதோ சின்னதாக ஹோல் மாதிரி போட்டு அதுக்குள்ளே வந்து சில பூஜை ஜாமான் ஐம்பொன்கள் இதெல்லாம் எடுத்து வைக்க சொன்னாங்க. அது எடுத்து வச்சது, பால் சங்கு வச்சு அதில் பால் ஊற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா தியாஸுமே அது வந்து எல்லாமே செஞ்சதுனால கொஞ்சம் வீடியோ அதை தான் மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓவரால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர்றதோட மட்டும் இல்லாமல் நல்ல விஷயத்தை பார்க்க பார்க்க கேட்க கேட்க கண்டிப்பாக அந்த நல்ல விஷயம் நமக்கும் நடக்கும் அப்படிங்கிறத மனசார நான் இந்த இடத்துல சொல்கிறேன்.
அதே மாதிரி நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது முடியாது. நம்மளாலையும் முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா 100க்கு 100% அந்த இது நமக்கு வெற்றியாக தான் அமையும். இன்னொன்று, நேர காலம் கூடி வந்தால் எல்லாம் சூப்பராக அமையும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கடவுளை நம்புங்க. கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகம், கடவுளோட கடைக்கண் பார்வை நமக்கு எப்பயாவது ஒரு தடவை கிடைக்கும். நமக்கும் எல்லாமே வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக இது வரைக்கும் வீடியோவை பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. உங்களுக்கு இது எந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு இந்த யூடியூப் மூலமாக எத்தனை வருஷம் கழித்து நான் இந்த வீடியோவில் இந்த சேனலில் இந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போதும் மறையாத ஒரு நினைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அந்த ஹாப்பி மூமெண்ட்டோட உங்களுக்கும் சீக்கிரமாகவே நல்லது நடக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு இன்றைக்கி வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.